வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கர்ணனோட முழு கதை, அதோட அவனோட வரலாறை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். karnan காலத்தை வென்றவன். காலம் அழிந்தாலும் இவன் பெயர் இன்னும் அழியவில்லை. ஏனெனில் அவன் ஒரு வீரன். இவன் கதையை கேட்கும் போதெல்லாம் நம்மை அறியாமல் நம் மனதிற்குள் பல உணர்வுகள் ஏற்படுகிறது. இவன் கதை கங்கையில் தொடங்கி போர்க்களத்தில் முடிவுற்றது. சம்பா நகரம், அது ஒரு அழகிய சிற்றூர். எங்கு திரும்பினாலும் பச்சை பசை என்று இருக்கும் ஊர். ஆறு, குளம், ஏரி என நீர்வளம் மிக்க ஒரு சிற்றூர் அது. அங்கே karnan பிறந்தான். இல்லை, அவ்வாறு கூற இயலாது. அங்கே karnan வளர்ந்தான். அவ்வூரின் எல்லையில் இரண்டு வாயிற்கதவுகள் உள்ளன. அங்கே காவலாளிகள் இருப்பர். ஊரின் எல்லை பாதுகாப்பை அவர்கள் வலு சேர்த்தனர். அவ்வூரில் ஆடுகள், மாடுகள், பசுக்கள், கன்றுகள், காளைகள் மற்றும் பூக்கள் நிறைந்து மிகவும் அருமையாக இருந்தது. karnan தனது சிறுவயதை மிகவும் மகிழ்ச்சியாக கழித்தான். அவன் பெரும்பாலும் கங்கை கரையில் அமர்ந்திருந்தான். கர்ணனுக்கு இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். அவரில் மூத்த சகோதரன் ஷோன் மற்றும் இளைய சகோதரன் சத்ருதனன். இதில் இளைய சகோதரன் சத்ருந்தவன் தனது பெரியம்மா வீட்டில் வளர்ந்து வந்தார். மூத்த சகோதரன் ஷோன் தனது அண்ணனின் மீது இணைபிரியாத பாசத்தில் இருந்தார். அவர் மீது மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். கர்ணனின் தாயார் பெயர் ராதா. இவர் அடிக்கடி கர்ணனிடம் கங்கை கரையின் அருகே செல்ல வேண்டாம் என்று எச்சரித்துக் கொண்டே இருப்பார். karnan ஏன் என்று தன் தாயிடம் கேட்கும் பொழுதெல்லாம் அவர் கர்ணனை அணைத்து தன் மடியின் மீது படுக்க வைத்து உறங்க வைப்பார். ஆனால் அதை மீறியும் மறுநாள் karnan கங்கை கரைக்கு சென்று அங்கே முத்துக்களை சேகரித்துக் கொண்டிருப்பான். பறவைகளுடன் விளையாடு கொண்டிருப்பான். இது அவனுக்கு பொழுதுபோக்காக சிறு வயதில் அமைந்தது. பிறகு சேகரித்த முத்துக்களை மாலையாக சேர்த்து தனது தாய்க்கு பரிசளிப்பார். கர்ணனின் தாய் அதை அன்புடன் வாங்கியிருந்தாலும் அவரின் மனதில் பல பதற்றங்களும் பயங்களும் இருந்து கொண்டே இருந்தன. அதன் காரணமாக அவர் மீண்டும் கர்ணனை எச்சரித்து நீ அங்கே செல்ல வேண்டாம் என்று கூறிக்கொண்டே இருப்பார். தன் தாயின் சொல்லை மீறாமல் இருக்கும் karnan இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் மீறிவிடுவான். ஏனெனில் அவனுக்கும் கங்கைக்கும் இருக்கும் தொடர்பு அவனுக்கு தெரியாது. இதன் காரணமாகவே அவர் தாய் மிகவும் பயந்து கொண்டிருந்தார். கர்ணனின் தந்தையின் பெயர் அதிரதர். இவர் அஸ்தினாபுரத்தின் தேரோட்டியாக இருந்தார். அன்று ஒரு நாள் karnan தன் தாய்க்கு உதவுவதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அருகில் தன் தம்பி ஷோன் அவன் நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் தம்பி அவன் அருகில் வந்து, அண்ணா, நீங்களும் விளையாட வாருங்கள் என்று அவனை அழைத்தான். karnan மறுத்து விட்டான். அதனால் அவன் தம்பி ஷோன் அழுக ஆரம்பித்தான். உடனே karnan, சரி நான் வருகிறேன் என்று கூறினான். அங்கே சென்ற பொழுது அவர்கள் விளையாடி கொண்டிருந்த விளையாட்டின் பெயர் அரசன் மற்றும் மக்கள்.
கர்ணனை அரசனாக அங்கிருக்கும் சிறுவர்கள் ஏற்றுக்கொண்டனர். எனவே அரசன் கருங்கல்லின் மீது அமர வேண்டும் என்று கூறினர். கர்ணனோ அங்கே சென்று அக்கல்லின் மீது ஏறி உட்கார்ந்து அங்கிருக்கும் சிறுவர்களை பார்த்தான். அப்பொழுது அவனின் மனதிற்குள் ஒரு விதமான உணர்வு ஏற்பட்டது. அதனை அவனால் வார்த்தைகளால் விவரிக்க முடியவில்லை. அனைவரும் சிறிது நேரம் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அவன் தாய் ராதையும் அங்கிருந்து பார்த்து அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு காளை வந்து அங்கு அமர்ந்திருக்கும் சிறுவர்களை பார்த்து நோக்கி மிக வேகமாக ஓடி வந்தது. இதனை கவனித்த karnan மிக வேகமாக எழுந்து அக்காளையின் கொம்பை பிடித்து அடக்கினான். அக்காளையும் கர்ணனை முட்டுவதற்கு முயற்சி செய்தது. ஆனால் இறுதியில் அது சோர்வடைந்து அதன் வாயில் நுரை தள்ள கீழே விழுந்தது. கர்ணனும் அங்கேயே மயங்கிவிட்டான். கண் விழித்தால் karnan தன் தாயின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். திடீரென்று எழுந்த karnan தன் தாயிடம் அக்காளைக்கு என்னாயிற்று என்று கேட்டான். அதற்கு தாயார் ராதை, உன் தந்தை அந்த காளையை அடக்கி அதனை மாட்டுத் தொழுவில் கட்டிவிட்டார் என்று கூறினார். கர்ணனோ விரைந்து எழுந்து அங்கே ஓடினான். இந்த நிகழ்வின் பிறகு கர்ணனின் மனதில் எண்ணற்ற குழப்பங்கள் மற்றும் சந்தேகங்கள் எழுந்தன. நான் யார், நான் எதற்காக பிறந்துள்ளேன் என்பது தெரியாமல் திணறுகிறேனே என்று அவனுக்குள் அவனே கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தான். ஒருமுறை அவன் தம்பி ஷோனிடம் சென்று, தம்பி, உன் கை கால்களில் என்றாவது இரத்தத்தை நீ பார்த்திருக்கிறாயா என்று அவனிடம் கேட்டான். ஆமண்ணா, நான் ஒரு நாள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்து விட்டேன். அப்பொழுது என் கால்களில் இரத்தம் வந்தது. அதை நான் கவனித்தேன் அண்ணா. எனக்கு அது மிகவும் வலித்தது. karnan உடனே யோசித்தான், நேற்று நான் அந்த காளை அடக்கும் போது கூட என் உடலில் எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லையே, ஆனால் என் தம்பி கீழே விழுந்தவுடன் மட்டும் இவ்வாறு காயம் ஏற்பட்டுவிட்டது. அப்பொழுது நான் யார் என்று யோசித்தான். இதனை அறிந்து கொள்ள அவன் மிகவும் ஆர்வத்துடன் இருந்தான். இருந்தாலும் அவன் ஆழ்மனதில் மிக பயமும் இருந்தது. ஒரு நாள் அவன் வீட்டில் இருந்த ஒரு கத்தியை எடுத்து தன் காலின் துடை மேல் குத்தினான். அப்பொழுது அவன் துடையை துளைக்க இயலாத அந்த கத்தியின் முனை மழுங்கிவிட்டது. இதனைக் கண்டு அவன் ஆச்சரியமடைந்தான். நான் யார் என்ற கேள்வி மீண்டும் அவனை வருத்தியது. karnan தாய் ராதையிடம் சென்று, அம்மா, நான் யார்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது? என் கால்களில் ரத்தம் வரவில்லை, ஆனால் தம்பியின் கால்களில் ரத்தம் வருகிறது. ஏன்? நான் யார் என்று கேட்டான். இவ்வாறு karnan கூறியவுடன் தாய் ராதை மனதில் பயம் ஏற்பட்டுவிட்டது. உடனே கர்ணனை அருகில் அழைத்து அவன் தலைமுடியை வருடியபடி அவனை தூங்க வைத்தார். மறுநாள் தந்தை அதிரதர் வீட்டிற்கு வரும்பொழுது சில ஆயுதங்களை எடுத்து வந்தார். அதனை வீட்டின் ஓரத்தில் வைத்தார். karnan அதை எடுக்க முயன்ற பொழுது கர்ணனிடம், கர்ணா, நீ இதை எடுக்கக்கூடாது, நான் முழுமையாக உனக்கு பயிற்சி கொடுத்த பிறகே நீ அதை எடுத்து உபயோகப்படுத்த வேண்டும் என்று கூறினார். கர்ணனோ தன் தாய் இல்லாத பொழுது அதனை எடுத்து விளையாட முயன்றார். ஆனால் அதனை பயன்படுத்த அவருக்கு தெரியவில்லை. உடனே karnan அவன் தந்தையிடம் சென்று கூறினான். அதற்கு அவர் தந்தை, உனக்கு நான் நாளை பயிற்சி அளிக்கிறேன் என்றார். இத்துடன் அந்த அழகிய நாள் முடிவு பெற்றது. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றிகள் பல மற்றும் வணக்கம்.